ராமநாதபுரம் தொகுதியில் முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் பலாப்பழ சின்னத்தில் போட்டியிடுகின்றார். தேர்தல் பணிகளில் தீவிரம் காட்டி வரும் அவர் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பின் சட்ட போராட்டம் நடத்தி அதிமுக தொண்டர் உரிமை குழு என தனியாக அமைப்பை நிர்வகித்து மீண்டும் அதிமுகவை தன் வசப்படுத்துவதற்காக ராமநாதபுரத்தில் களம் கண்டுள்ளார். தேர்தல் வெற்றிக்கு பிறகு பாரதிய ஜனதா ஓபிஎஸ் மற்றும் தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த ஓபிஎஸ் அவர்களின் அரசியல் பயணம் எத்தகையது, முன்னாள் முதல்வர் jayalalitha இருமுறை முதல்வராக வாய்ப்பளித்தது ஏன் என பார்ப்போம். தேனி மாவட்டம் பெரியகுளத்தைச் சேர்ந்த ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் இணைந்தது 1977ஆம் ஆண்டு. பெரியகுளம் நகரம் 18வது வார்டு கழக செயலாளராக 1984ஆம் ஆண்டு கட்சி பதவியில் அமர்த்தப்பட்டார். பின்னர் படிப்படியாக நகர கழக இணை செயலாளராக 1989இலும் நகர கழக செயலாளராக 93இலும் அவர் அதிமுகவினுடைய பதவிகளை வகித்து வந்தார். பின்னர் jayalalitha அவர்களால் தேனி மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளராக 1997இலும் தேனி மாவட்டத்தினுடைய அதிமுக செயலாளராக 2000வது ஆண்டிலும் முன்னாள் முதலமைச்சர் jayalalitha அவர்களால் பதவிகள் வழங்கப்பட்டன. கட்சி பணிகளை பொறுத்த வரைக்கும் பல்வேறு முக்கியமான பொறுப்புகளை வகித்து வந்த ஓபிஎஸ் அவர்களுக்கு கழக தேர்தல் பிரிவு செயலாளராக 2004ஆம் ஆண்டும் கழகத்தினுடைய பொருளாளர் பதவியை 2007ஆம் ஆண்டு முதல் இந்த காலகட்டத்தில் ஓபிஎஸ் அவர்களின் மீது வைத்திருந்த நன்மதிப்பின் காரணமாக முன்னாள் முதலமைச்சரும் அப்போதைய அதிமுக பொதுச் செயலாளருமான jayalalitha அவர்கள் 2004ஆம் ஆண்டு கழக தேர்தல் பிரிவு செயலாளராக அறிவித்தார். பின்னர் 2007ஆம் ஆண்டு அதிமுகவினுடைய பொருளாளராகவும் o pannerselvam அவர்களை நியமித்தார் jayalalitha. பின்னர் jayalalitha அவர்களின் மறைவிற்கு பிறகு 2017ஆம் ஆண்டு அதிமுக ஒருங்கிணைப்பாளராக பொதுக்குழு o பன்னீர்செல்வத்தை தேர்ந்தெடுக்க இணை ஒருங்கிணைப்பாளராக எடப்பாடி பழனிசாமி அந்த பதவியை வகித்து வந்தார். முன்னாள் முதலமைச்சர் jayalalitha அவர்களால் பெரியகுளம் நகர்மன்ற தலைவர் பதவிக்கு 1996ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அவருக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டது. இந்த தேர்தலில் நகர்மன்ற தலைவராக வெற்றி பெற்ற o pannerselvam 2001ஆம் ஆண்டு வரை 5 ஆண்டுகள் அந்த பதவியில் நீடித்தார். இந்த காலகட்டத்தில் பெரியகுளம் பகுதியில் ஓ பன்னீர்செல்வத்தின் பணிகள் jayalalitha அவர்களை ஈர்க்க முதல் முறையாக 2001ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பளிக்கப்பட்டது. பெரியகுளம் தொகுதியில் வெற்றி பெற்ற ஓ பன்னீர்செல்வத்திற்கு வருவாய்த்துறை அமைச்சர் பதவியை வழங்கினார் jayalalitha. முதலமைச்சராக இருந்த jayalalitha அவர்களுக்கு டான்சி வழக்கும் 4 தொகுதிகளில் போட்டியிட்டதும் கடும் நெருக்கடியை கொடுத்து அவர் பதவி விலக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இதையடுத்து யாரும் எதிர்பார்க்காத விதமாக பெரியகுளத்தில் இருந்து தேர்வு செய்யப்பட்ட ஓ பன்னீர்செல்வத்தை முதலமைச்சராக அறிவித்தார் jayalalitha. jayalalitha அவர்களின் நம்பிக்கைக்குரியவராகவும் விசுவாசியாகவும் தொடர்ந்து திகழ்ந்து வந்த ஓ பன்னீர்செல்வத்திற்கு இந்த காலகட்டம் மிக முக்கியமானதாக அமைந்தது. மீண்டும் jayalalitha அவர்கள் 2002இல் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பொழுது அப்படியே தனது பதவியை விட்டுக் கொடுத்ததன் காரணமாக மிக நம்பிக்கையான ஒரு நபராக o pannerselvam அவர்கள் அறியப்பட்டார். இந்த காலகட்டத்தில் 2003ஆம் ஆண்டு பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை, வருவாய்த்துறை, மாவட்ட நிர்வாகம் என 15 இலாக்காக்கள் ஒதுக்கி கொடுத்தார் jayalalitha அவர்கள். அதேபோல் பதவியை மீண்டும் jayalalitha அவர்களிடம் ஒப்படைத்த பொழுது மிகவும் உருக்கமாக பன்னீரை தொண்டராக பெற்றதற்கு நான் செய்த பாக்கியம் என jayalalitha அப்பொழுது தெரிவித்திருந்தது மிகவும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாவது முறையாக பெரியகுளம் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக 2006ஆம் ஆண்டு மீண்டும் தேர்வானார். இந்த காலகட்டத்திலும் jayalalithaவுக்கு ஏற்பட்ட நெருக்கடியை தொடர்ந்து சட்டமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவர் பதவியை வழங்கியிருந்தார் jayalalitha அவர்கள். மீண்டும் மே 29, 2026 அன்று jayalalitha அவர்கள் எதிர்க்கட்சி தலைவரான பிறகு எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவியில் அமர்த்தினார் jayalalitha அவர்கள். முன்னாள் முதலமைச்சர் 2011ஆம் ஆண்டு எதிர்கொண்ட தேர்தல் மிகவும் முக்கியமானது. அதில் o pannerselvam த்தின் பங்களிப்பு மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது. இந்த தேர்தலில் o pannerselvam அவர்களை தேர்தல் பொறுப்பாளராக நியமித்திருந்தார் முன்னாள் முதலமைச்சர் jayalalitha அவர்கள். குறிப்பாக தேர்தல் நேரத்தில் தேர்தல் பணிகளை பார்ப்பது 2011ஆம் ஆண்டு தேர்தல் பொறுப்பாளராக செயல்பட்டவர் o pannerselvam. முன்னதாக 2011 தேர்தலை சந்திப்பதற்காக கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது, வேட்பாளர்கள் யார் என தேர்வு செய்வது, தேர்தல் பணிகள் செய்வது, கட்சி போராட்டங்கள், மாநாடுகள், ஆர்ப்பாட்டங்களை நடத்துவது உள்ளிட்ட முக்கியமான விஷயங்களை o pannerselvam அவர்களிடம் வழங்கியிருந்தார் முன்னாள் முதலமைச்சர் jayalalitha அவர்கள். அப்பொழுது அவருக்கு அவை முன்னவர் பதவியும் சேர்த்து வழங்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் முதலமைச்சராக இருந்த jayalalitha அவர்கள் சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை பெற்றதால் அந்த பதவியை தொடர முடியாத சூழ்நிலை ஏற்பட்ட பொழுது இரண்டாவது முறையாக பன்னீர்செல்வத்தை நியமித்திருந்தார். அந்த முறை அவை முன்னவராகவும் o pannerselvam த்திற்கு முக்கியத்துவம் வழங்கியிருந்தார் jayalalitha அவர்கள். 2014ஆம் ஆண்டு சொத்து குவிப்பு வழக்கில் jayalalitha அவர்கள் தண்டனை பெற்றதை அடுத்து அவர் பதவியில் நீடிக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. இந்த முறையும் jayalalitha அவர்களின் சாய்ஸாக இருந்தது o pannerselvam. o pannerselvam அவர்களின் விசுவாசம், கட்சி பணிகளில் காட்டும் தீவிரத்தை அடுத்து அவருக்கு மீண்டும் முதலமைச்சராக பதவி வகிப்பதற்கான வாய்ப்பை வழங்கியிருந்தார் jayalalitha அவர்கள். சிறையிலிருந்து திரும்பி வந்து மீண்டும் RK நகரில் வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆகும் வரை தொடர்ச்சியாக முதலமைச்சர் பதவியை கவனித்து வந்த o pannerselvam அவர்கள் மிகுந்த விசுவாசத்துடன் jayalalitha அவர்களுடன் நடந்து கொண்டது அனைவரது பார்வையையும் திருப்பியிருந்தது. இந்தியாவின் பல்வேறு கட்சிகளிலும் குடும்ப உறுப்பினர்களே உட்கட்சி அரசியல் செய்து பதவிகளை பறித்து செல்லும் பொழுது இரண்டு முறை வாய்ப்பளிக்கப்பட்ட பின்னும் o pannerselvam அவர்கள் jayalalitha மீதான விசுவாசத்தை பலரும் பாராட்டியிருந்தனர். அரியணையை வழங்கிய பின்பு மீண்டும் அதேபோல் திருப்பி கொடுத்ததை நினைவு கூறும் விதமாக கலியுக பரதன் என முன்னாள் முதலமைச்சர் jayalalithaவால் பாராட்டப்பெற்றவர் o pannerselvam. 45 ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் பணியில் இருக்கும் பன்னீர்செல்வம் கட்சிக்கு எந்த பங்கமும் வந்துவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருப்பார். இதையடுத்து அரசியல் வல்லுநர்களாலே அரசியல் வாழ்க்கையில் நல்லவர் என்ற பெயரை பெற்றவர் o pannerselvamமாக இருந்து வருகின்றார். 2016இல் jayalalitha மறைவிற்கு பிறகு கட்சியில் ஏற்பட்ட குழப்பத்தை அடுத்து மீண்டும் முதலமைச்சராக o pannerselvam அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் தொடர்ச்சியாக அந்த பதவியில் நீடிக்க முடியாமல் போக தர்மயுத்தம் என்று கட்சியை மீட்பதற்கான பணிகளில் அவர் ஈடுபட்டார். சசிகலா அவர்களை பொதுக்குழு ஒதுக்கி வைத்துவிட்டு மீண்டும் கட்சியை ஒன்றிணைக்க வேண்டும், சின்னத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற சூழ்நிலை வந்தபொழுது தனது முதலமைச்சர் பதவி என்பதை மீண்டும் கேட்காமல் துணை முதலமைச்சராக பதவியை வாங்கி கொண்டு கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் பதவியை பெற்று மீண்டும் இரட்டை இலை சின்னம் முடங்காமல் இருப்பதற்கான வேலைகளை o pannerselvam செய்தது மீண்டும் ஒரு முறை அவரை பாராட்ட வைத்தது. அதிமுகவிற்குள் ஒற்றை தலைமைதான் வேண்டும் என்ற குரல் எழுப்பப்பட்ட பொழுது அந்த வாய்ப்பை எடப்பாடி பழனிசாமிக்கு வழங்க வேண்டும் என தெரிவித்தனர். ஆனால் o pannerselvam அவர்கள் நிரந்தர பொதுச் செயலாளர் jayalalitha தான், அவருக்கு அந்த பதவி வழங்கியாகிவிட்டது, எனவே ஒருங்கிணைப்பாளர் துணை ஒருங்கிணைப்பாளர் என்று இருப்பதுதான் கட்சிக்கு சரியானது என தனது வாதத்தை முன்வைத்தார். எம்ஜிஆர் அவர்களால் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட பொழுது தொண்டர்கள் அனைவரும் சேர்ந்துதான் பொதுச் செயலாளர் அவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது கட்சியின் விதி, அந்த விதிகளில் மாற்றம் செய்யக்கூடாது என வலுவாக நின்றார் o pannerselvam. இருப்பினும் கட்சி பொதுக்குழு செயற்குழு எடுத்த முடிவின்படி o pannerselvam அவர்கள் நீக்கப்படுவதாக எடப்பாடி பழனிசாமி தரப்பு தெரிவித்ததை அடுத்து தற்பொழுது வரை சட்ட போராட்டத்தை நடத்தி மீண்டும் அதிமுகவை தன்வசமாக்க போராடி வருபவர்தான் o pannerselvam. தனக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பண்ருட்டி ராமச்சந்திரன் jayalalitha அவர்கள் காலத்தில் நால்வரணி ஐவரணி என முக்கிய குழுவாக செயல்படக்கூடிய அதிகாரத்தை jayalalitha வழங்கியிருந்த பொழுதும் அவருடன் இணைந்து பணியாற்றியவர்கள் தற்பொழுது அவருக்கு ஆதரவாக இல்லாவிட்டாலும் முன்னாள் தலைவர்களாக இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகளை வைத்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார். குறிப்பாக பண்ருட்டி ராமச்சந்திரன், வைத்தியலிங்கம் உள்ளிட்டோர் தொடர்ச்சியாக o pannerselvam அவர்களே கட்சியை வழிநடத்த வேண்டும் என்று விரும்பி இவர் பின்னால் வருவது தற்பொழுது அவருக்கு ஆதரவாக அமைந்திருக்கின்றது. அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என அமைத்து ராமநாதபுரத்தில் தற்பொழுது போட்டியிடும் o pannerselvam அவர்கள் வெற்றி பெற்றால் இந்த முறை மீண்டும் அதிமுகவை கைப்பற்றுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் ஈடுபடுவார் என்பதும், அவருக்கு ஆதரவாக பாரதிய ஜனதா, ttv dinakaran இன் அமமுக உள்ளிட்ட கட்சிகளும் சேர்ந்து வரும் என்பதும் இந்த தேர்தலில் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியதாக இருக்கின்றது.